ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பின்னடைவு என்ற என்பதை விட இனவாத அரசியலை மையப்படுத்தி கொண்டு இது தமிழ் கட்சியா என்று கேட்கின்றார். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளவில் நான் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது அது ஒரு பின்னடைவு என்ற என்பதை விட நாங்கள் முன்னேறி சென்றிருக்கின்றோம் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்றால் ஜனாதிபதி தேர்தல், அதற்கு பிற்பாடு நடந்த பாராளுமன்ற தேர்தல், தற்பொழுது நடைபெற்றுள்ள பிரதேச சபை தேர்தல்களை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஜனாதிபதி தேர்தல்களிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு வீதம் அல்லது நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்குகளை பெற்றுக்கொண்ட தேசிய மக்கள் சக்தி அதற்கு பிற்பாடு நடந்த பாராளுமன்ற தேர்தலிலே அறுபது வீதங்களை அண்மித்து இப்பொழுது நாற்பத்தி ரெண்டு வீதங்களை சென்றடைத்து இருக்கின்றது. ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் பிரதேச சபை தேர்தலுக்கு இடையில் ஒரு அளவு வளர்ச்சி கண்டுள்ளது என்று தான் நான் சொல் சொல்ல வேண்டும். அதே நேரம் பாராளுமன்ற தேர்தலோடு ஒப்பிடும் பொழுது வாக்களிப்பிலே வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே நேரம் நீங்கள் புள்ளி விவரங்களை எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட இருபது முதல் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் இம்முறை வாக்களிப்புக்கு செல்லவில்லை அல்லது வாக்களிக்கவில்லை, அல்லது வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கலாம் அல்லது வாழ்கின்ற ஒரு சூழலை நாங்கள் பார்க்கின்றோம். இதுவும் இதில் ஒரு பிரதான காரணமாக இருக்கின்றது. தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும், இலங்கை அரசியலுடைய போக்கானது முற்றுமுழுதான ஒரு மாற்றத்தை கொண்டு வருவ ஒரு போக்கு அல்ல. மக்களிடையே சில நேரங்களில் மாற்றங்கள் வருகின்றன, சில நேரம் மக்கள் மீண்டும் அதே இடத்துக்கு செல்லுகின்றார்கள். நாங்கள் வடகிழக்கில் பார்க்கும்போது கூட கடந்த முப்பது நாற்பது வருடங்களாக அல்லது சுதந்திரத்துக்கு பிற்பட்ட காலப்பகுதியிலே நீண்ட காலம் மக்கள், தமிழ் மக்கள் போராடி தங்களுடைய அரசியல் உரிமைகளுக்காக, சிவில் உரிமைகளுக்காக போராடி வருகின்றார்கள். ஆகவே அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்துவதோ அது நியாயமற்றது என்று குறிப்பிட முடியாத அதே சூழலில் நாங்கள் மிக நிதானமாக பார்க்க வேண்டும். நம்முடைய நண்பர் சொன்னது போல் அவர்களுடைய பொருளாதார உரிமை மிக முக்கியமானது. உரிமை, அதாவது சிவில் அரசியல் உரிமை என்பதற்காக முப்பது நாற்பது ஐம்பது அல்லது எழுபத்தி ஏழு வருடங்கள் போராட்டத்திலே நாங்கள் இருந்து கொண்டு திரும்ப திரும்ப இனவாத அரசியலை கூர்மைப்படுத்தி கொண்டு தமிழ் கட்சிகள் அல்லது முஸ்லீம் கட்சிகளோ அல்லது மலையக கட்சிகளோ அல்லது ஏன் சிங்கள கட்சிகளும் கூட இந்த இனவாத அரசியலை மையப்படுத்தி கொண்டு தேசிய ரீதியாக அல்லது தேசியத்தை மையப்படுத்தி கொண்டு தொடர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அல்லது ஆட்சியை கைப்பற்றக்கூடிய சூழல் இலங்கையில் இனி ஏற்படும் என்று நான் கருதவில்லை. ஆனால் பிர பிரதேச மக்கள் தங்களுடைய உரிமையை, தங்களுடைய இனத்துவ அடையாளத்தை, கலாச்சாரத்தை பின்பற்றுவதற்கு அவர்களுக்கு இருக்கின்ற உரிமை, அதற்காக அவர்களுக்கு வாக்களிக்கின்ற அரசியல் செய்கின்ற உரிமை யாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான். தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளவில் அது ஒரு தேசிய கட்சி. அதற்காக அதை நாங்கள் ஏன் ஏன் இங்கே இருக்கின்ற சிங்கள மக்கள் குறிப்பிடுகின்றார்கள் அது ஒரு தமிழ் கட்சி என்று, மறுபக்கமாக குறிப்பிடுகின்றார்கள் முஸ்லிம் கட்சி என்று. ஏனென்றால் எங்களுடைய பட்ஜெட்டில் கூட அதிகமான நிதிகளை ஒதுக்கிக்கொண்டிருக்கின்றோம். யாழ் நூலகத்திற்கு நூறு மில்லியனும் இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து நூலகங்களுக்கும் நூறு மில்லியன்.
ஆகவே இங்கே இருக்கின்ற மக்கள், தெற்கிலே இருக்கின்ற மக்கள் கேட்கின்றார்கள், இது என்ன தமிழ் மக்களுக்கான கட்சியா என்று. மலையகத்திற்கு நூறு மில்லியன் கடந்த காலத்திலே அபிவிருத்திக்கு ஒதுக்கியிருந்தது, இந்த முறை ஆயிரத்தி எட்நூறு மில்லியன் ஒதுக்கி இருக்கின்றார்கள். இது தமிழ் கட்சியா என்று கேட்கின்றார்கள். ஆகவே இது வெறுமனே ஒரு தேசிய கட்சி மாத்திரம் அல்ல, பிராந்திய ரீதியாக மக்களையும் அரவணைத்து கொண்டு செல்லுகின்ற கட்சி.